சோதரம், தாவீதின் சங்கீதம் 123 சங்கீதத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். தாவீது ஒவ்வொரு டைமும் ஒரு மாதிரி சொல்லுவார். ஒரு டைம் வந்து தாவீது வந்து தான் அழுகையோடு சங்கீதத்தை சொல்லுவார். சில இது வந்து தான் துன்பத்தை அப்படியே ஏசப்பாட்டு சொல்லுவார். சில சங்கீதம் வந்து தான் கவலை அப்படியே சொல்லுவார். சில சங்கீதம் வந்து தான் பாவத்தை பற்றி அப்படியே அறிக்கையிட்டு சொல்லுவார். இங்கே நம்ம பார்க்குறோம் 120 எப்படி தான் ஒவ்வொரு சங்கீதம் வித்தியாச வித்தியாசமாக சொல்லுவார். மூணாவது சங்கீதம் வந்து கர்த்தாவே என் சத்துருக்கள் எவ்வளோவாய் பெருகி இருக்கிறார்கள், என்னை அழிக்க எனக்கு விரோதமாக இல்லைங்களா பலர்னு சொல்லியிருக்கார். அதில் சொல்லியிருக்க என்னுடைய சத்துருக்களை பற்றி சொல்லியிருக்காரு. இன்னொன்று 23ஆம் சங்கீதத்தை பற்றி என் மெய்ப்பர் வந்து கர்த்தர், என்ன ஆடு எப்படி ஒரு மெய்ப்பனை கொண்டு போகிறது போல் அது போல் அந்த 23ஆம் சங்கீதத்தை சொல்லியிருக்காரு. சில சங்கீதம் தான் கவலை அப்படியே ஏசப்பாட்ட சொல்லியிருக்காரு, முறையிட்டு முறையிட்டு. சில சங்கீதம் தான் செய்த பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த சங்கீதம் என்னன்னா தான் வாசிக்கிற 1ஆம் வசனம், பரலோகத்தில் வாசமாக இருக்கிற உம்மிடத்தில் என் கண்களை ஏறெடுக்கிறேன். 123 1ஆம் வசனம், பரலோகத்தில் வாசமாக இருக்க என் கண்களை உம்மிடத்தில் என் கண்களை ஏறெடுக்கிறேன். தாவீதுக்கு இருந்த ஒரே குணம் என்ன தெரியுமா? நம்பிக்கை. தேவன் மேல் வைத்த நம்பிக்கை. அதான் அவர் 50% வைக்கல, 100க்கு 100% தேவன் மேல் வைத்தார். அதனால் அவர் தோற்று போனதே கிடையாது. இங்கே பரலோகத்தில் வாசமாக இருக்கிறவர் தேவனை பற்றி சொல்கிறார். தேவன் வந்து பரலோகத்தில் வாசமாக இருக்காரு, அவர் மேலே என் நம்பிக்கை வச்சுருக்கேன். என் நம்பிக்கை வந்து மனுஷன் மேலே கிடையாது, என் நம்பிக்கை வந்து எதுலையும் கிடையாது. இவர் வந்து யாருன்னா இஸ்ரவேல் தேசத்துக்கு ஒரு ராஜா. இவர்கிட்ட இருக்கும் பணம் இருக்கும், பொருள் இருக்கும், பதவி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த நம்பிக்கை யார் மேலே வச்சாலும் தேவன் மேலே வச்சுருக்காரு. நினச்சிருந்தா பணத்து மேலே வச்சுருக்கலாம், நினச்சிருந்தா இஸ்ரவேல் தேசத்துக்கு நான் ஒரு ராஜாங்கிற ஒரு பதவி மேலே நம்பிக்கை வச்சுருக்கலாம், இல்லை பணத்து மேலே வச்சுருக்கலாம், இல்லை இத்தனை சிப்பாய்கள், இத்தனை அடியாட்கள், இத்தனை ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவர் தேவன் மேலே வைத்த நம்பிக்கை சொல்கிறார். ஆமென். இவருடைய நம்பிக்கை எப்பயுமே தாவீது நிறையா விஷயத்த சொல்லியிருப்பார். என்னன்னா ஒரு 100க்கு 100% தேவனே நம்பியிருந்தார், வேற மனுஷன் நம்பலை. மனுஷனுடைய குணம் என்னன்னா, ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். இதோ வேலைக்காரர்கள் தங்கள் கண்கள் எஜமான் கையை நோக்கி இருக்கிறது போலவும், வேலைக்காரின் கண்கள் தங்கள் எஜமான் கையை நோக்கிறது போலவும் எங்கள் தேவனாய் கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரே நோக்கி கொண்டு இருக்கிறது. இங்கே மனுஷனுடைய இங்கே வேலைக்காரங்கள் வேலைக்காரியை பற்றி சொல்லியிருக்கு. வேலைக்காரன் யாரை நம்புவான்? எஜமான் நம்புவான். வேலைக்காரி யாரை நம்புவான்? எஜமாட்டியை நம்புவார். ஏன் வேலை இருக்குது, இந்த வேலை வச்சு எப்படியாவது சம்பாதிச்சிடலாம். அந்த எஜமான் வந்து நம்ம எஜமான் இருக்கார், அவர் பார்த்துக்குவார், அந்த எஜமானை சார்ந்துக்குவாங்க. ஆனால் தாவீது சொல்கிறாரு, அவரை நான் நம்ப மாட்டேன், வேலைக்காரங்களை நம்ப மாட்டேன், எஜமானை நம்ப மாட்டேன். எனக்கு ஒரு எஜமான் இருக்கார், அவர் தான் ஜீசஸ். அந்த எஜமானத்தான் எப்பயுமே நம்புவேங்கிறார். மனுஷனோட குணம் என்ன தெரியுமா?
மனசு மாறுவான், பொய் சொல்லுவான். ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் மனசு மாறுவான். இன்னைக்கு ஒரு சொன்னான்னா நாளைக்கு வேற சொல்லுவான். அவனுடைய குணமே அதான். பொதுவாகவே அவனுடைய குணம் மனசு மாறுறது, பொய் சொல்கிறது, இதுதான் அவனுடைய குணம். ஆனால் தேவனுடைய குணம் என்ன தெரியுமா? சொன்னால் கண்டிப்பாக செய்வார், செய்கிறதைத்தான் சொல்லுவார்.